ABS SOLAR TECH இணைந்துள்ள விவசாய தோழர்களான அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்குந்தன்ற கிராமத்தில் ஒரு 7.5 HP ஒரு 650 அடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பியூர் டெக்ஸ்மோ மோட்ரு, அக்வாடெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டெக்ஸ்மோ மோட்ரு தான் இறக்கி கொடுத்துருக்குறோம். தண்ணியோட ப்ரெஷர் 4-5, அதாவது 4:30 மணிக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட ப்ரெஷர் எடுத்து கொடுத்தோம். ஏன்னா காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா 16 பேனல் ஃபிட் பண்ணோம். மோட்ரு நம்ம இறக்கிறதுக்கு வண்டி கூப்பிட்டுருந்தோம். ஆசீர்வாத் பைப்பு 1.5 இன்ச்சு பைப்பு போட்டிருக்கிறோம். ஆசீர்வாதத்தில் 65 பைப்பு. கேபிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபினோலக்ஸ் கேபிள். டோட்டலாக 970 அடி கேபிள் கொடுத்துருக்குறோம். ஏன்னா போர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேனல் வைக்கிற டிஸ்டன்ஸு. கொஞ்சம் லாஸஸ் இருக்க வாய்ப்பு அதிகம் இருந்தாலும் நம்ம கொஞ்சம், ஏன்னா பேனல் கூடுதலான பேனல் தான் போடுறோம், முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சுக்குவோம் அப்படின்றதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா 7.5 HP கொடுத்துருக்குறோம். நம்ம விவசாயிங்களுக்கு நம்ம சொல்கிற ஒரு இந்த காணொலி மூலிமா நம்ம சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் போடணும்னு முடிவு பண்ணுறீங்க, கொஞ்சம் கூடுதலான செலவு தான். இப்போது 7 HP போடுற இடத்துல BLDC motor போட்டால் 10 பேனல் போட்டால் அதே தண்ணி வருது, 12 பேனல் போட்டால் அதே தண்ணி வருது. மோட்டருக்கு எவ்வளோ செலவாகுன்னு யோசிச்சு பார்த்தீங்களா? நம்ம நார்மல் ஏசி மோட்டாரை விட BLDC motor செலவு கூடுதல். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் தண்ணி வர்றது இருக்கலாம், நிதர்சனமான உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் மோட்ரு ப்ராப்ளம் ஆனால் யார் ரெடி பண்ணி தருவா? கம்பெனிக்காரர் தான் ரெடி பண்ணி தரணும். அந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் இருக்கும்போது நீங்கள் பியூர் ஏசி மோட்டார் பண்ணிட்டீங்க அப்படின்னா லோக்கலுக்கு இருக்கிற மெக்கானிக்ஸு, எலக்ட்ரிஷியன் வச்சு கூட நீங்கள் மோட்டார் வேலை செஞ்சு போட்டுக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஏசி மோட்டார் வந்து சோலாரில் சீக்கிரமாக ப்ராப்ளங்கள் வராது. ஏன்னா லோ வோல்டேஜ் கட் ஆஃப் எல்லாமே விஎஃப்டியில் கொடுக்குது. விஎஃப்டியில் ஓடுற மோட்டர் எப்பயுமே மேக்ஸிமம் பிரச்சனைகள் வரவே வராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோலார் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஏசி மோட்டாராக சார்ந்து இந்த சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்மோ மோட்ரு, பைப்பு, கேபிள் எல்லாமே நம்மளே கொடுத்துருக்குறோம். வாங்க நம்ம கஸ்டமரோட மன திருப்தி என்னன்றதை கேட்கலாம்.
அண்ணே இது என்ன மாவட்டங்க?
சார் வணக்கம் சார். இது சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் சார்.
மேட்டூர் வட்டம், மேச்சேரிக்கு பக்கத்தில் ஒரு மல்லிகுந்தம்.
ஆமாம், மேச்சேரி பக்கம் மல்லிகுந்தம் சார் இது. ஆமாங்க சார்.
நம்ம எத்தனை ஹெச்பிக்குண்ணா உனக்கு மோட்ரு போட்டு கொடுத்தோம்?
சார் 7.5 ஹெச்பிக்கு போட்டுருக்கிறீங்க சார்.
எத்தனை அடி ஆழத்துக்குண்ணா போட்டிருக்கிறோம்?
650 அடி ஆழம் போட்டிருக்கிறீங்க.
இப்போ நம்ம வேலையெல்லாம் முடிச்சது ஒரு 4, 4:15 இருக்குமா?
4:30 மணி சுமார் இருக்கும் சார்.
அப்போ தண்ணி எடுத்து விட்டோமா?
எடுத்து விட்டீங்க சார்.
தண்ணி உங்களுக்கு பார்க்குறதுக்கு 1.5 இன்ச்சு தண்ணி நாங்கள் சொல்லியிருந்தோம்.
1.5 இன்ச்சு வந்துச்சிங்க சார்.
நல்லா வந்துச்சுங்களா?
வந்துச்சிங்க சார்.
இன்னும் வெயில் நல்லா வரும்போது இன்னும் நல்லா ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லியிருந்தோம்.
ஆ சரிங்க.
நாளைக்கு நீங்கள் காலையில் பாருங்கள்.
உங்கள் உதவி வந்து என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன் சார்.
கண்டிப்பாக.
நீங்கள் எனக்கு இன்னும் நிறைய ஆர்டர் நான் பிடிச்சி கொடுக்குறேன்.
ம் ம்.
நல்லபடியாக எல்லா விவசாயிக்கும் செஞ்சு கொடுங்க சார். நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. நன்றிங்க, வணக்கம்.